Hi friends, welcome to Ranjith Samayal.
Hi, வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நாங்கள் எங்களோட ரொட்டீனோட அப்படியே
ஏய், காலையிலே வந்து திணறாரு.
தண்ணி வழியுது, தண்ணியை ஆஃப் பண்ணுறேன்.
எங்களோட ரொட்டீன் வந்து இப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே முடிச்சுட்டு நாங்கள் செய்ய வேண்டிய வேலை எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ வந்து விசாகனப்ப வந்து காலையில் இப்போ கொஞ்சம் நேரம் பார்த்துப்பாரு இவர்.
ஜிங்கு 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 ஜிங்கு.
அவனை பார்த்துக்கிறது தான் ஒரு பெரிய போராட்டம். விசாகன், காலை வணக்கம் சொல்லுங்கப்பா எல்லாத்துக்கும். டாய்.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. இங்கே நீ சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம்.
காலை வணக்கம்.
என்னோட காஸ்டியூம் தான் சொல்லிட்டாங்கல்ல வாயிலேருந்து.
சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். விசாகன் போகலாமா? இவர் என்ன வேலை பார்க்குறாருன்னா, இந்த பாய் தலைவாணியை வந்து விசாகனை கையில் வச்சுக்கிட்டே வந்து எடுத்து வைக்கிறார். வீடு கூட்டுறா இருந்தால் கூட இவனை வச்சுக்கிட்டே கூட்டுவார். ஏன்னா வேலை செஞ்சு முடிச்சிடலாம் விசாகன். ஆனால் அவனுக்கு அந்த அதான் சொன்னேன், அந்த பேக் இருக்கு, அந்த பேக்கை பேசான்ட்டு இங்கே ஒரு இப்படின்னு வேகமாக குடுகுடுன்னு வந்தா நான் எங்கிட்டு தான் எடுக்கிறது
விட்டு வச்சிடலாங்க.
வீடியோ. சாரி, அந்த பேக்கை மாட்டிக்கிட்டோம்னா பேசாண்டு அதில் உட்காந்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லிக்கிட்டே இருந்தோம். என்னன்னா இப்போ நம்ம ஏதாவது கையில் வச்சுருந்தோம்னா சாரு வந்து கையில் பிடிச்சி பாரு. இங்கே விசாகன், இங்கே பாரு சாமி.
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஹாய் ஹாய் ஹாய். என்னடி சாமி சிரிக்குது இது?
தம்பி சுவிக்க
ஐயா ஐயா ஐயா. D D D D D D டிஷன் டிஷன்.
இங்கே அப்பாவுக்கு டீ கொடு.
அப்பாவுக்கு டிஷன் கூட.
பாரு, அப்பாவுக்கு டீ கொடு.
D D D D D D.
இங்கே அப்பாவுக்கு டீ கொடு. Tissue tissue.
இவர்கிட்ட ஒரு தடவை டிஷன் கேட்டால் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருப்பார் டிஷன். வாங்கப்பா அடுத்து வந்து எடுத்து வைக்கிற வேலையை பார்க்கலாம். தண்ணி ரொம்பிட்டு இருக்கு மெயினாக. சிங் சிங் லைட் போடல. மெயினாக வந்துட்டு தண்ணி ரொம்பிட்டு இருக்கு. இது வந்து நாங்கள் நைட்டு சாப்பிட்ட பாத்திரம் எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. தண்ணி ரொம்ப டியூப் போடலான்னா தண்ணி ரொம்ப மெலிசாக வர்றதுனால டியூப்பு போட முடியல. போட்டால் ரொம்ப மெலிசாக வருதா, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். சரி வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி வந்து ரொப்பி வச்சிடலான்ட்டு இந்த பேரலில் தண்ணி இல்லை, மாமா நல்லா எடுத்து கழுவிட்டு தண்ணி ரொப்பிட்டு இருக்காங்க. இவ்வளோதான் வந்து தண்ணி போஸே வர தண்ணியே இப்போ இப்படிதான் வந்து தண்ணியே ஒழுகுது. தம்பி வந்து இடையில அழுததுனால நான் தம்பியை வாங்கிட்டேன். மாமா தான் இன்னைக்கு வந்துட்டு தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரம் இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
மணி வந்து இங்கேயே 9:45 ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்ப போகிறோம். நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாரு, பறிச்சு கொடு, அம்மாட்ட பறிச்சு கொடு. இங்கே பாரு, சரி ஹாய் சொல்லு. சரி, நாங்கள் இப்போ அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அம்மா வெண்டிக்காய் அரிஞ்சிட்டு இருக்காங்க, ரஞ்சிதம்மா அரிஞ்சிட்டு இருக்காங்க. பிரியங்கா வந்து சாப்பரில் பீட்ரூட்டு போட்டுட்டு இருக்கா. நான் பச்சை மிளகாவை எடுத்து கொடுக்குறதுக்கு வந்திருக்கேன். இப்போதான் வந்துட்டு விசாகன் வந்து தூங்குனான். மாமா
பழசு இருந்துச்சே.
தெரியலையே, விசாகனை வந்துட்டு தூங்கிட்டான். நாங்கள் வந்தோடனே வந்து பிரியங்கா வந்து இன்னைக்கு சிக்கன் குழம்பு வச்சுருந்தா. அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே உட்காந்துட்டோம். இப்போ தான் விசாகனை தூங்க வச்சுட்டு இப்போ தான் வேலை செய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ என்னென்ன ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம்.
நீ சொல்ல வந்தது என்னமோ விசாகன் அந்த சிக்கனை சாப்பிட்டுட்டு தூங்குற மாதிரி தூங்குறான்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு.
இங்கிட்டு வந்து ரசம் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன வந்துட்டு பிரியங்கா பருப்பு வேக வச்சு வச்சிருக்கா. அப்புறம் என்ன பிரியங்கா செஞ்சிருக்கா?
ரசம், பாயாசம்,
அப்புறம்
காய் நறுக்கி வச்சிருக்குது, வெண்டைக்காய் அரைச்சி வச்சிருக்குது, பீட்ரூட்டு வெங்காயம் எல்லாம் போட்டிருக்குது.
பொய், நான் தான் வெண்டைக்காய் ஆலோசனை. சாப்பாடு வடிச்சாச்சு, எல்லாத்தையும் கடகடன்னு செஞ்சு முடிச்சாச்சு. ஆனால் ஆட்டோ வந்தால் அன்றைக்கி வந்துட்டு நாங்கள் சாம்பாரே இறக்கணும். அடுக்கி வச்சாச்சுருங்க. சாப்பாடு, ரசம், சாம்பார். இன்னைக்கு வந்துட்டு வெண்டைக்காய் கூட்டு, அப்புறம் இன்னொன்று தொட்டுக்க என்னது, பீட்ரூட்டு, அப்பளம், பஜ்ஜி, மோர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டு ஆட்டோவில் ஏற போகிறோம். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க பெரியப்பா, ஏறுங்க.
வாங்க வாங்க வாங்க, முடியாங்க, தள்ளிக்கு போ முகில், தள்ளிக்கு போ முகில்.
எப்படி இந்த இவங்கெல்லாம் வரலாமா? நாங்கள் ஏறிட்டு ஆசிரமத்தில் பார்க்கலாம். வந்தாச்சு. நீ தூக்க கலக்கத்தில் இருக்கேன். அதனால இப்பதான் தூக்கம் வந்தது ஆட்டோல, அதனால அந்த தூக்க கலக்கத்துல இருக்கு.
இந்த கையில வா, இந்த கையில வா. அவனை இனிமே நம்மாச்சிக்கிட்ட வந்து மச்சி நீ வை மச்சி.
இங்க அம்மாச்ச காசு
காசை வாங்கல, சாக்லேட் வாங்கிட்டான். வச்சுக்கோ மச்சி சொல்லு.
வாங்கிட்டான். தாத்தாட்ட போயிட்டான். ரொம்ப நேரமா யோசிச்சான் போல, போலாமா வேணாமான்னு.
அதான் நம்ம சீக்கிரம் வந்துருவாங்க.
சிப்ஸு ஸ்வீட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பஜ்ஜி பெரியப்பா சாப்பாடு போட்டாங்க. பெரியப்பா வந்து சாதம் சாம்பார் பெரியப்பா ஊத்துறாங்க. தொட்டுக்கா ஒரு ஆள், பஜ்ஜி ஒரு ஆள், அப்புறம் ரஞ்சிதா வந்து சிப்ஸ் வச்சுட்ருக்காங்க. அம்மாச்சி முட்டாயா கொடுக்குது. மாமா அம்மாச்சிக்கு சாப்பாடு போடுமாமா?
அம்மாச்சிக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லுங்க. தண்ணி ஊற்றுங்க.
பஜ்ஜி இந்த அக்கா கொண்டு வரா. ஜெய் என்னோட முடியை பிடிச்சி இழுத்துட்டான். ஜெய் என் முடியை பிடிச்சி இழுத்துட்டான் சனா. கேளு சனா. ஆமாம் சனா. சாம்பார், வெண்டைக்காய், பீட்ரூட்டு, ரசம், புளிக்குழம்பு, மோர், பாயாசம், சாதம். இன்றைக்கி எல்லாம் வெளியில் போயிருக்காங்க, அதனால் ஆள் வந்து கம்மி ஆயிடுச்சு.
இது ரசம். ஐயாம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் சாப்பாடு போடுறாங்க. அவங்க வந்து பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பேர் வந்து இப்போ சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம அவங்க குடும்பத்துக்காக நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மென்மேலும் வளரணும், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில மென்மேலும் முன்னேறணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்க குடும்பத்துக்காக இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இருவடி தொழுகின்றோம், அன்போடு வழிபடுகின்றோம். தர்மம் தழைத்திடவே சக்திகள் ஓங்கிடவே பருவமழை பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம். அறமழை வாழ்த்திடவே இருவடி தொழுகின்றோம், அன்போடு இருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய துணை கேட்டறியோமே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய துணை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாதோ முருகா உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னதானம் எங்களுக்கு உணவு வழங்கும் அன்பு உள்ளங்கள் நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். அவங்க குடும்பத்தை மகிழ்ச்சி பெறுவோம்.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். நீங்க பாடுங்க.
வாங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு நீராடினால் நீ இன்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் போடு கயலுகல பூங்கு வளைப்போரில் பெருவண்டு கண்படுப்ப கேட்காத புக்கிரண்டு சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலரம்பாவாய்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
என் முடிய புடிச்சு தொங்குறான்.
பிரியங்கா அழகா தலை சீவிட்டு வந்தா.
ஆமா.
அவ முடியா பாருங்க. இவெல்லாம் நல்லா தானே விளாண்ட.
அதானே. போ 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 போ, போ, போ. சுச்சோ. என்னடி இது?
நீ ஃபோனை கொடு சாமி.
தலைமுடியை பிடிச்சி என்ன இழுக்கணுங்கிறான் அவன்.
ம் ஆமா
அதான்.
முடியை பிடிச்சி இழுக்கிறான்.
ஆ, எடுத்தாச்சு தாத்தா.
முடிய பிடிச்சி இழுப்பான். ஆனால் இவன் வந்து ஃபோன் பார்க்க மாட்டான். ஏதோ ஒரு பொருள் மாதிரி வச்சு இப்படி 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 ஆட்டிக்கிட்டே இருப்பான். அதுக்கு மட்டும் தம்பி வைக்கக்கூடாது சாமி வாயில. நாங்கள் கிளம்பிட்டோம். தாத்தா போயிட்டோம் தாத்தா.
போயிட்டு பத்திரமா பிள்ளைய பார்த்துக்கப்பா.
சரிங்க தாத்தா, போயிட்டா.
ஆ சரி, போயிட்டு வாப்பா.
ஆ
நன்றி நன்றி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ரஞ்சித் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய். இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பாய்.
வேலை இருக்கா?